அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு அஸ்ட்ரோ ராஜா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. மூலபாவம், நின்ற நட்சத்திரம், நின்ற உபநட்சத்திரம் ஆகிய கிரகங்கள் ஒன்றுக்கொன்று சாதகமான தொடர்பு அல்லது பாதகமான தொடர்பு அல்லது சாதகம் பாதகமற்ற தொடர்பு கொள்ளும்போது கிரகங்களின் காரகங்களை எப்படி கையாள வேண்டும், சற்று விளக்குங்கள் ஐயான்னு கேள்வி கேட்டிருக்காரு. கிரகங்களுடைய காரகத்தை, இந்த கொடுப்பனைன்னு சொல்றதை கிரகங்களுடைய காரகத்தை எப்படி கையாளுறீங்க அப்படின்னு கேட்கிறார். உதாரணத்துக்கு மூலபாவம் குருங்கிறது ரெண்டாவது வீட்டு சப்ளாடு, இது மூலபாவம்னு வச்சுக்கோங்க. அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஒரு ஐந்தாவது வீட்டையும் ஒன்றாவது வீட்டையும் தொடர்பு கொள்ளுது, இல்லை ஐந்தாவது வீட்டையும் ஒன்பதாவது வீட்டையும் தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இங்கே ரெண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொள்றதால ரெண்டாவது பாவத்துடைய கொடுப்பினை கெட்டு போயிடுது. ரெண்டாவது பாவம் 5 9 தொடர்பு கொள்றதால ஜாதகர் தன்னுடைய பணத்தை அனாவசியமாக செலவு செய்கிறார். அப்போ கொடுப்பனை வீக்காக போயிடுது, தன்னுடைய பணத்தை பணத்தை பாதுகாக்கக்கூடிய திறன் குறைவாக உள்ளதுன்றோம். இப்போ குருவா இருக்குன்னு வச்சிங்களேன், என்ன ஆகுனா தன்னுடைய பணத்தை மொத்தமாக செலவு பண்ணுவார், ஒரே நேரத்தில் பல்காக செலவு பண்ணுவார். இதே சனியா இருக்குன்னு வச்சிங்களேன், சில்லற சில்லறையாக செலவு பண்ணுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது குருவா இருக்கும்போது இந்த காரகம் எப்படின்னா, ரெண்டாவது வீடு சப்ளாடு குரு, இது 5 9 தொடர்பு கொள்ளும்போது மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணுவார், மொத்தமாக செலவு பண்ணுற மாதிரி ஒரு அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பல்காக ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் செம்மையாக இருந்துட்டு அப்புறம் ஒரு பல்காக ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணுறது அந்த மாதிரி. இதே சனியாக இருந்தால் சில்லறையாக டெய்லி செலவு பண்ணிட்டு இருப்பார், டெய்லி வந்து சந்தோஷமாக செலவு பண்ணிட்டு இருப்பாருன்னு எடுத்துக்கலாம். இப்போ இதே குரு ரெண்டாவது வீட்டு சப்ளாடாக இருந்து அது நாலாவது வீட்டையும் ஆறாவது வீட்டையும் தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். அப்போ அவர் வந்து பணத்தை வந்து ரெண்டாவது பாவமாக நாலாவது பாவத்தை பணத்தை மூலதனமாக, நாலாவது பாவங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணுறதுல அவர் ஒரு பெரிய தன்னுடைய பணத்தை வைத்து ஒரு பெரிய ப்ராப்பர்ட்டியை அப்பப்போ வாங்குவார், பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணுவார், பெரிய லெவலில் தன்னுடைய பணத்தை சேமித்து வைப்பார் ஒரே இடத்துல அப்படின்னு எடுத்துக்கலாம். 4 என்பது ஒரே இடத்துல ரொம்ப பெரிய பல்காக, அப்பப்போ இல்லாமல் பல்கா. ஏன்னா குருங்கிறது பல்க் அப்படிங்கிற விஷயத்துக்கு காரகன், சனி என்பது இந்த மாதிரி அதாவது சின்ன சின்ன விஷயத்துக்கு காரகன். இப்போ சனி வந்து அதே ரெண்டாவது வீட்டு சப்ளாடாக இருந்து 4 2 4 4 6 தொடர்பு கொள்ளும்போது அதுவும் சேமிப்பு தான், அது சின்ன சின்ன சேமிப்பாக இருக்கும், தொடர்ச்சியாக இருக்கும். அதாவது குருவுக்கும் சனிக்கும் என்ன வித்தியாசம்னா ரெண்டுத்துக்கும் ஒரே அளவுகோல் தான், பாவம் தான் அளவுகோல். ஆனால் சனியாக இருக்கும்போது டெய்லி ப்ராசஸாக இருக்கும், குருவாக இருக்கும்போது எப்போதாவது ஒன்று செஞ்சால் மொத்தமாக செய்கிறது. இதுதான் வந்து அப்போ குரு. இதே மாதிரி தான் ஒவ்வொரு காரகத்தையும் நம்ம எடுத்துக்கணும்.
அப்போ அந்த காரகங்கள் வந்து பாவம் நல்லா இருக்கும்போது அந்த கிரக காரகமும் டெவலப் ஆயிடுது. பாவம் கெட்டு போகும்போது அந்த கிரக காரகம் வழியாக அது கெட்டு போகுது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம் சார்.